Welcome viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது soft silk sarees. Soft silk சாரியில் டானா கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப சூப்பரான சாரி கலெக்ஷன், தீபாவளி கலெக்ஷன் சொல்லலாம். எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாமே ஃப்ரெஷ் பீஸு ரெடி பண்ணி உடனே நம்ம வந்து வீடியோக்கு கொண்டு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் சாரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர். இதுல கோல்டு வார்ப்பு கலந்தா வரும்ல, அதுல வர ஒரு டபுள் கலரு ஷைனிங்கா இருக்கும் சாரி. நல்ல ஒரு க்ளோவா இருக்கும். பாத்தீங்கன்னா பட்டு சாரி மாதிரி இருக்கும், மினு மினுன்னு இருக்கும், மின்னும் அந்த அளவுக்கு இருக்கு. இதுக்கு வந்து சூப்பரான combination dark maroon colour, contrast pallu and blouse. Blouse plain blouse. பிளவுஸும் பாருங்க, அந்த பட்டு மெட்டீரியல் மாதிரி தான் இருக்கும். டானாங்கிறது இந்த ஸ்மஜ் வரும். இது வந்து பட்டு சாரிக்கு தான் இந்த மாதிரி கொண்டு வருவாங்க. இதுக்கு வந்து பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரி. டிசைன்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு பார்டர்லெஸ் கலெக்ஷன், பார்டர் கலெக்ஷன் ரெண்டுமே பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. கலர்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து ரேட்டு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் வீடியோக்கு மேலேயும் கொடுக்குறேன். கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் அடுத்து ஒரு பிங்க். இந்த பிங்க் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு பிங்க், பட்டுக்கு வர பிங்க். இதுல வார்ப்பு கோல்டு கலருங்கிறதுனால நல்லா ஷைனிங்கா இருக்கு சாரி. அதுக்கு ஒரு super combination maroon colour, contrast pallu and blouse. Pallu design நல்லா ரிச்சா இருக்கும். பட்டு சாரிக்கு எப்படி டிசைன் பண்ணிருப்பாங்களோ அதே மாதிரி தான் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இந்த சாரீஸ்லாம் நீங்க வேர் பண்ணும்போது எங்க எடுத்தீங்கன்னு கண்டிப்பா கேட்பாங்க. அப்ப நம்ம சேனலை நான் கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து அதே மாதிரி ஒரு பிங்க் கலர். ஃபர்ஸ்ட் ஒரு ஆரஞ்சு ஷேட் பார்த்தோம், இது ஒரு பிங்க் ஷேடு. அதுல கோல்டு வார்ப்பு கலந்தா வர ஒரு டபுள் கலர். கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. இது வந்து இந்த பிங்க் மிக்ஸ் மெரூன்ங்கிறதுனால இந்த மெஜந்தா ஷேடு மாதிரி கிடைக்கும். Contrast maroon colour, pallu and blouse. இது வந்து ஒன்றரை வார்ப்பு சாரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது எல்லாரும் கேட்கறது என்னன்னா நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. கண்டிப்பா இதுல ஒரு பர்சன் கூட சாரி டிரான்ஸ்பரண்டா இருக்காது. மெட்டீரியல் குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு ஸ்மூத் soft silk, அந்த ரொம்ப ஒரு நைஸா இருக்கும். டானானாலே ரொம்ப நைஸா இருக்கும். அதுவும் இது வந்து லக்ஸுரி மெட்டீரியல். அடுத்து ஒரு எமரல் கிரீன் கலர், அதுக்கு ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் மெரூன் கலர். கிரீனுக்கு maroon super combination, borderless saree, piping border பாருங்க, ஒரு நாலு பழம் மாதிரி பைப்பிங் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த கலருக்கு கிரீன் கலருக்கு காப்பர் சரி ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரீஸ்லாம் இன்னும் நம்ம வீடியோல இந்த டிசைன்ஸ் கொண்டு வந்ததில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட். கண்டிப்பா இந்த சாரீஸ் பாருங்க, வாங்குனீங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். தீபாவளிக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னாலும் சரி, இல்லை ஓன் பர்பஸ்க்குனாலும் சரி, சூப்பரா இருக்கும் சாரி. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர். இது வந்து பாத்தீங்கன்னா கோல்டு வார்ப்புங்கிறதுனால அந்த கிளிட்டர் லுக் இருக்கும். அதுக்கு maroon colour combination, contrast pallu and blouse. பட்டு சாரிக்கு அந்த மெரூன் ரெட் அதுதான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. அந்த மாதிரியே தான் இருக்கும் அந்த மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட். அடுத்து ஒரு லைட் பிஸ்தா கலர், அதுக்கு dark maroon colour combination, super combination. Designs ரொம்ப நல்லா இருக்கும். சாரி ஃபுல்லாக டிசைன்ஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து இது ஒரு டபுள் பிங்க், அழகா இருக்கு கலர் காம்பினேஷன். இது வந்து கிளிட்டர் லுக்ல இருக்கும், அந்த ஒரு க்ளோ தெரியும்னு நினைக்கிறேன். சாரி வந்து சைடு சைடு வந்து ஒரு டபுள் ஷேட் கிடைக்கும். அதுக்கு அழகான Rexona green colour combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு ராயல் டிசைன், பாக்ஸ் டிசைனு சூப்பராக இருக்கு சாரி. நீங்கள் என்ன சாரி கேட்குறீங்களோ அதே சாரி தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். சாரி எதுவும் மாற்ற மாட்டோம், கலரும் எதுவும் மாறாது. ஸோ அதுல எல்லாம் எந்த ஹெசிடேஷனும் வேண்டாம், ஏதாவது மாறி வந்துருங்கிற பயம் வேண்டாம். அடுத்து ஒரு பட்டு பிங்க் கலர், நல்ல ஒரு சூப்பரான ராயல் கலர். இது வார்ப்பு, கோல்டு வார்ப்பு. ஸோ சாரி பாருங்க எவ்வளோ க்ளோவா இருக்கு, ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். கான்ட்ராஸ்ட் வந்து ஒரு Rexona green colour pallu and blouse. Box டிசைன்ல நல்ல ஒரு சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே soft silk ஒரு அட்ராக்ஷன் கிரியேட் பண்ணும். இப்போ வந்த கலெக்ஷன் அதே மாதிரி தான், ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். அகைன் இதே டிசைன்ஸ் வருமான்னு தெரியல, பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இது வந்து ஒரு ரெட் மாதிரி வரும். ரெட் மிக்ஸ் வந்து கோல்டு கலர், அதுல வர ஒரு டபுள் கலர், அதுக்கு contrast Rexona colour pallu and blouse. Saree நேரில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அதோட லுக் தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கு மெட்டீரியல். அடுத்து ஒரு ஹனி கலர், ஹனி கலருக்கு Rexona green colour combination. டானாவத் சாரி மெட்டீரியல் பாருங்க, நல்லா க்ளோவா இருக்கு, ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே அந்த பைப்பிங் பார்டர் குட்டியா வரும். இதை நம்ம ப்ளீட் பண்ணி கட்டும்போது இந்த அழகா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷனே. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸும் பாருங்க நல்லா மினுமினு ஷைனிங்கா இருக்கும். நம்ம இந்த சில்க் மெட்டீரியல்லாம் வாங்குறோம்ல பிளவுஸ்க்கு கூட, அந்த மாதிரி தான் ஷைனிங்கா இருக்கும். அடுத்து ஒரு மெஹந்தி கிரீன் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். பாருங்க பல்லு டிசைன் நல்லா ஒரு பட்டு சாரிக்கு வர மாதிரியே டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஷைனிங்கா இருக்கு சாரி. இதுக்கு இந்த கிரீன் மிக்ஸ் பிங்க் வரதுனால மெஜந்தா கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. நல்ல ஒரு மேங்கோ டிசைன், மேங்கோ டிசைனுக்குள்ள பீகாக் டிசைன்ஸ் வர மாதிரி ஒரு அழகான புட்டா டிசைன் இருக்கு. Contrast pallu and blouse. Material length கேட்குறீங்க, இந்த விலை கம்மியாக இருக்கிறனால லென்த்துக்கு இது கம்மியாக இருக்குமான்லாம் நினைக்காதீங்க. அது 5.5 மீட்டர் சாரி. இது வந்து டசல் கணக்கு இல்லாம பிளவுஸ் பார்த்தீங்கன்னா 90 சென்டிமீட்டர்ஸ் இருக்கும். இது எல்லா சாரிக்கும் அதுதான். அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன், ஸ்னேகா கிரீனுக்கு Barbie pink colour combination, contrast pallu and blouse. அது மேங்கோ புட்டா டிசைன்ஸ், உள்ள பீகாக் டிசைனும் கூட வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். அடுத்து ஒரு ராமர் ப்ளூ, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ரொம்ப ஒரு அட்டகாசமான காம்பினேஷன், பிளஸ் வந்து ரொம்ப மோஸ்ட் வாண்டட் கலர். இந்த கலர்ல காம்பினேஷன்ல ரொம்ப உடனே புக் ஆயிடும். கான்ட்ராஸ்ட் கலர்லயே பைப்பிங் பார்டர் வருது. பல்லு அண்ட் பிளவுஸ் நல்ல ஒரு சூப்பர் கலர். வாஷிங் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ட்ரை வாஷ் பண்ணுங்க, நார்மல் வாஷ் வேண்டாம். பட்டு சாரி எப்படி நம்ம இது பண்றோமோ அதே மாதிரி தான் மெயின்டெனன்ஸ். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன், சூப்பர் கலர், ரொம்ப அழகா இருக்கு கலரு. அதுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வர பல்லு மாதிரி ரொம்ப கிராண்டா இருக்கு. Contrast maroon colour blouse and pallu.
அழகான டிசைன். அடுத்த கலர் ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், அதுக்கு Barbie pink colour combination. Super colour, அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இன்னைக்கு நம்ம ரெண்டு கலெக்ஷன் பார்க்க போறோம். பார்டர் சாரியும் இருக்கு. ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. அடுத்து நம்ம பார்த்த அந்த மஸ்டர்ட் எல்லோலயே டார்க் காஃபி ப்ரௌன் கலர். இது ஒரு அழகான கலர் காம்பினேஷன். அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர் காம்பினேஷன். இதுலேயே சாரி லிமிட்டடாக இருக்கு. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. பல்லு அண்ட் பிளவுஸ் நல்லா ரிச்சா இருக்கு சாரி. அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர், அதுக்கு மெரூன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு இந்த கலருக்கு காப்பர் ஜரி நல்லா அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரி எதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து ஒரு நாவல் பழ கலர், டார்க் பர்பிள் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரி பாருங்க, பிங்க் கலர் அந்த காப்பர் சாரிக்கு அழகா அப்படியே ஒரு பட்டு சாரி மாதிரி வர பல்லு மாதிரியே தான் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த கலர் காம்பினேஷன் மிக்ஸ் ஆனா வர ஒரு கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. காப்பர் சாரி ரொம்ப அழகா இருக்கு டார்க் கலருக்கு. இது பாத்தீங்கன்னா அது ஒரே சாரி தான் இருக்கு. அடுத்து ஒரு பிங்க் கலர். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லாவெண்டர் ஷேட் மாதிரி ஒரு சைடு பிங்க், ஒரு சைடு லாவெண்டர் ஷேடு வரும். கான்ட்ராஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பட்டு பிங்க் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு சூப்பரான கலர். எல்லாமே கிளிட்டர் ஷேடில் தான் இருக்கும். நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும். அடுத்து ஒரு orange mix pink mix yellow. இதுல வர மூணு கலர் வர மாதிரி ஒரு அழகான கலர். கோல்டு வார்ப்புங்கிறதுனால அந்த ஒரு எல்லோ ஷேடு கிடைக்கும் ஒரு சைடு. அதுக்கு அழகான பார்பி பிங்க் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு சூப்பரான colour. Contrast pallu and blouse. Colour எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்து ஒரு ஹனி கலர். டிசைன்ஸ் எல்லாமே ஒரு 6 டிசைன்ஸ் வரும் மொத்தமா. இது எல்லாமே கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. Contrast pallu and blouse. Screenshot booking. பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோக்கு மேலேயும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் அவைலபிலிட்டி செக் பண்ணி சொல்கிறேன். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். எல்லா சாரியுமே ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு லைட் கலர், பேஸ்டல் கலர் வேணும் அப்படின்னா லைட் கலர்ஸும் இருக்கு நம்ம கிட்ட. பிங்க் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பாருங்க, ஒரு dark pink colour, pallu and blouse. இல்லை ஒரு ராயல் டிசைன். இது வந்து ஒரு இங்கிலீஷ் ஷேடு. அந்த பிங்கே பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு அந்த லிப்ஸ்டிக் ஷேடு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும்.
எல்லாமே ரெகுலர் கலர் கிடையாது, அதை விட இன்னும் கொஞ்சம் சூப்பர் சூப்பரான கலராக இருக்கு. வீடியோவில் என்ன கலர் தெரியுதோ அதே கலர் தான் நேர்லையும் இருக்கும். நாங்கள் செக் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு லைட் சாண்டல்வுட் கலர், அதுக்கு green colour combination, forest green colour, contrast pallu and blouse. Design ஒரு ரவுண்ட் டிசைன் ஃப்ளவர் பேட்டர்னில் உள்ள ஒரு மேங்கோ டிசைன்ஸ் வந்திருக்க மாதிரி இருக்கு. எல்லா சாரீஸ்க்கும் ஃபோட்டோஸ் இருக்கு. அடுத்து ஒரு லைட்டுக்கு டார்க் கலர், இந்த லைட்டாக ஒரு பிங்க் ஷேடு கிடைக்கும். இது ஒரு சூப்பராக இருக்கு கலரு. அதுக்கு டார்க் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா pink colour, dark colour, pallu and blouse. Copper சரியில் designs பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ராயல் டிசைன்ஸில் பல்லு டிசைன் இருக்கு. சாரி ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் புட்டா டிசைன்ஸும் வருது. அடுத்தது ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், அதுக்கு அந்த லிப்ஸ்டிக் பிங்க் கலர் வருது. நல்ல ஒரு மேட் லுக்கில் இருக்கும் சாரி. கான்ட்ராஸ்ட் வந்து பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலரில் வருது. Pallu and blouse super colour. இப்போ டார்க் நேவி ப்ளூ கலர், அதுக்கு அந்த பார்பி பிங்க் கலர், அந்த matte look saree, contrast pallu and blouse. Copper zari இந்த நேவி ப்ளூக்கு ரொம்ப அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டரும் வரும். இந்த சாரியோட வெயிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம ரெகுலராக இது வரைக்கும் பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் ப்ளீட் பண்ணி கட்டும்போது அந்த சாரி நல்லா கட்டும்போது எப்படி கட்டுறமோ அதே மாதிரி நிற்கும். ஒரு அழகான அடுத்த ஒரு green colour, emerald green colour, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு ராணி pink colour combination, matte look saree. Colour பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த கிரீன் மிக்ஸ் பிங்க் வரதுனால அந்த மெஜந்தா கலர் கிடைக்குது, அதுல பைப்பிங் பார்டர் வரும். டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து அகைன் இன்னொரு பாக்ஸ் டிசைன். டிசைன்ஸ் பாருங்க, அழகா இருக்கு. அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன், இந்த பிங்க், இதுவும் கோல்டு வார்ப்பு, கலர் சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். வேற டிசைன்ல இதே மாதிரி சாரீஸ் பார்த்துருக்கோம், இதே கலர் காம்பினேஷன்ல சாரீஸ் பார்த்துருக்கோம். நீங்க என்ன டிசைன் கேட்குறீங்களோ அதே டிசைன் தான் சென்ட் பண்ணுவோம். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன், மெகந்தி கிரீனுக்கு டார்க் கிரீன் கலர். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீல் கிரீன் மாதிரி வரும். அந்த ஒரு கிரீன்லேயே கொஞ்சம் மிக்சிங் கலர். இது ஒரு English shade, contrast pallu and blouse. இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு, குட்டியா ரொம்ப அழகா இருக்கு. பல்லு டிசைனும் அப்படிதான், கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. அடுத்து மஸ்டர்ட் எல்லோ கலர், அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர். அந்த ஒரு கிரீன் பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா மிக்ஸ்டு கலர் மாதிரி வரும் அந்த green. Contrast pallu and blouse, super colour. கலர்ல ரொம்ப அட்டகாசமா இருக்கு. அடுத்து ரெட், நல்ல ஒரு மேட் ரெட், அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, காப்பர் சரி ரொம்ப அழகா இருக்கும் கலருக்கு, ரெட் கலருக்கு. Contrast pallu and blouse, piping border contrast கலர்லேயே வரும்.
அடுத்து இது ஒரு chilli red colour. Chilli red கலருக்கு green colour, Rexona green colour combination. Colour எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட் ஆகும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பட்டு சாரி எப்படி இருக்கோ அதே ஷைனிங் லுக்ல இருக்கு. அடுத்து ஒரு light pink colour, baby pink colour, சூப்பரான கலர். அதுக்கு Rexona green colour combination, contrast pallu and blouse. இதுக்கு பைப்பிங் பார்டர் பாருங்க, ப்ளூ கலர்ல வந்திருக்கு. மொத்தம் 3 கலர் இருக்கு இந்த சாரியில. காப்பர் சாரி ஒரு எல்லோ ஷேட்ல கிடைக்கிறதுனால சூப்பரா இருக்கு சாரி, ரொம்ப ஷைனிங்கா தெரியுது. அடுத்து ஒரு லைட் கலர், பாஸ்டல் கலர், அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு ப்ளூ ஷேடு மாதிரி இருக்கும். இந்த இது கிளிட்டர் லுக்ல தான் இருக்கும். சாரி நல்லா ஷைனிங்கா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸும் அப்படிதான், நல்ல ஒரு ஷைனிங் பிளவுஸ், பாக்ஸ் டிசைன். இது பாருங்க, நல்ல ஒரு யூனிக் டிசைன், ரொம்ப அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்துடும். இது அதுல இருந்து பிஸ்தா கலர், அது ஒரு ப்ளூ ஷேடு, இது வந்து ஒரு பிஸ்தா ஷேடு. அதே combination Rexona colour, super colour, contrast pallu and blouse. இதெல்லாம் வியர் பண்ணால் ரொம்ப ராயலாக இருக்கும். காப்பர் சரியில ஒரு பாக்ஸ் டிசைன்ல அழகா பண்ணியிருக்காங்க, ஃபேன்சி புட்டா டிசைன். நல்லா சாரி பாருங்க, ஷைனிங்காக இருக்கும், நல்ல ஒரு மிருதுவாக இருக்கும் சாரி. அடுத்து ஒரு Rexona green colour, teal green, அதுக்கு நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன், குங்கும pink, contrast pallu and blouse. Blouse இருக்கு அதுல, அது மடங்கி இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த பைப்பிங் பார்டர் வரும், மெஜந்தா ஷேடு கிடைக்குது. அடுத்து ஸ்னேகா கிரீன், ஸ்னேகா கிரீனுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். அந்த ஒரு பாக்ஸ் டிசைன் காப்பர் சரி ரொம்ப அழகா இருக்கு. Contrast pallu and blouse. Saree ஃபுல்லா இந்த புட்டா டிசைன்ஸ் கொஞ்சம் மீடியம் சைஸ்ல இருக்கிறதுனால சாரி ஃபுல்லாவே இதுல புட்டா டிசைன்ஸ் வந்துடும். உள் சுத்து முதற்கொண்டு எல்லாத்துக்கும் வந்துடும் டிசைனு. அடுத்து இது ஒரு பிஸ்கெட் கலர், ஒரு லைட்டா ஒரு ஆரஞ்சு மிக்ஸ் அந்த சாண்டில் கலர் மாதிரி, ரொம்ப ஒரு ஷைனிங் கலர், ரொம்ப சூப்பரா இருக்கு colour combination. Contrast pallu and blouse. Orange colour, இதுவும் பாத்தீங்கன்னா கிளிட்டர் லுக்ல இருக்கு, ஷைனிங்கா இருக்கும், நல்ல கோல்டு வார்ப்புங்கிறதுனால. அதுக்கு ரெக்ஸானா கிரீன் கலர் காம்பினேஷன், ஆரஞ்சுக்கு green super combination, contrast pallu and blouse. Piping border ஒரு ஆரஞ்சு மிக்ஸ் அந்த கிரீன் மாதிரி ஒரு கலர்ல கிடைக்குது. அடுத்து ஒரு லைட் கலர், லைட்டா கிரீன் மிக்ஸ் அந்த கிரீம் கலர், அதுல வர ஒரு டபுள் கலர் கிரீன் ஷேடு வரும். Contrast Rexona green colour, contrast pallu and blouse. Piping border green கலர்லயே வரும். நல்ல ஒரு ராயல் கலர். அடுத்து நேவி ப்ளூ கலர், அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் காம்பினேஷன், ரொம்ப அழகா இருக்கு colour combination. Contrast pallu and blouse. இதில் இந்த பாக்ஸ் டிசைன்ஸ்ல டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டார்க் கலருக்கு அழகாக எடுத்து கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. இதெல்லாம் ஒரே ஒரு பீஸ் இருக்கிற சாரீஸ். அடுத்து ஒரு ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு டார்க் பிங்க், சூப்பரா இருக்கு சாரி. அதுக்கு வந்து சில்வர் சாரியில ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரே பீஸ் இருக்கிற சாரி, ஒன்னே ஒன்று தான் இருக்கு. Contrast pallu and blouse. Round butta design, நல்லா பளிச்சுன்னு இருக்கு saree. Matte look saree, colour அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது, மேட் லுக்ல இருக்கும். அடுத்து கிரீன் கலர். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஷேடு, நார்மல் கிரீன் மாதிரி இருக்காது. இதுக்கு அந்த கோல்டு வார்ப்புங்கிறதுனால நல்லா மினுமினுன்னு இருக்கு saree. Contrast pallu and blouse. Mango design, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன். பைப்பிங் பார்டரும் வரும். அடுத்து அதே கலர்ல மெரூன் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப அழகா இருக்கு combination. Contrast pallu and blouse. இதுல பல்லு தான் ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. கண்டிப்பா ஒரு சூப்பர் கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருக்கும். பிடிச்சது புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சாண்டல்வுட் கலர், நல்ல ஒரு சூப்பர் கலர். அதுக்கு பிங்க், அது ரொம்ப ஒரு ஹாட் பிங்க், செம்மையா இருக்கு colour combination. Contrast pallu and blouse, plain blouse. அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு பார்பி பிங்க் கலர் காம்பினேஷன், குங்கும கலர் காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்கு கலர் காம்பினேஷன், செம்மையா இருக்கு saree. Contrast pallu and blouse. Mango butta designs வருது. Colour combination super super colour combination. அடுத்து ஆரஞ்சு கலருக்கு blue colour combination, indigo blue, செமையா இருக்கு. இதுவும் ஆரஞ்சு ரொம்ப கேட்குற ஒரு கலரு. இது பாருங்க, ஒரு சக்கரம் மாதிரி ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு. நல்ல ஒரு ராயல் டிசைன்ஸ்ல பல்லு பண்ணியிருக்காங்க. Pallu and blouse. Piping border contrast கலர்லயே வரும். நல்ல ஒரு அழகான டிசைன் பிளஸ் அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன். ஸ்னேகா கிரீனுக்கு டார்க் குங்கும கலர்ல காம்பினேஷன், செம்மையா இருக்கு காம்பினேஷன். கொஞ்சம் கலர் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு மாதிரி இருந்ததுன்னா போட்டோஸ் கேளுங்க, கன்ஃபியூஷன் இல்லாம சூஸ் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், நல்ல ஒரு ராயல் கலர் பல்லு. அதே ஸ்னேகா கிரீன், அதுக்கு பிங்க் கலர், அது ஒரு குங்கும கலர் காம்பினேஷன், இது பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. Green colour soft சில்க்ல ரொம்ப ஒரு சூப்பரான கிரீன். பார்த்தீங்கன்னா லைம் கிரீன் மாதிரி இருக்கும். வார்ப்பு எல்லோ கலரு, அதனால அந்த ஷைனிங் கிடைக்குது. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. கான்ட்ராஸ்ட் ரொம்ப ஒரு சூப்பரான pink colour, contrast pallu and blouse. இது கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டரும் வருது.
அடுத்து ஒரு மெகந்தி கிரீன் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இந்த பாக்ஸ் டிசைன் நல்ல ஒரு ஃபேன்சியாக ரொம்ப நல்லா இருக்கு. இது கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு ஆப்பிள் கிரீன் கலர், நல்ல ஒரு ஷைனிங் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். ரொம்ப ராயலா இருக்கு கலரு. காப்பர் சரி ஒர்க் பண்ணி ஒரு மேங்கோ புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. Green mix pink வர்றதுனால இந்த ஒரு கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். அது ஒரு மெரூன் ஷேட் மாதிரி வருது. அடுத்து ஒரு அழகான ஷேட் ஸ்னேகா கிரீன் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு ராயல் கலர், செமையா இருக்கு saree. Contrast pallu and blouse. Piping border கிரீன்லேயே வருது கான்ட்ராஸ்ட் கலர்ல. ரொம்ப அழகான ஒரு டிசைன். அடுத்து இது ஒரு மைல்டா ஒரு கிரீன் சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். அதுக்கு டார்க் பிங்க் செமையா இருக்கு காம்பினேஷனு. கான்ட்ராஸ்ட் பாருங்க சாரியோட டிசைன், பல்லு அண்ட் பிளவுஸ். இது பாத்தீங்கன்னா நம்மளோட நியூ கலெக்ஷன். கிரீனுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு எமரல்ட் கிரீன், செமையா இருக்கு. இது வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல காப்பர் சரி அண்ட் சில்வர் சரி மாறி மாறி வருது. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், ரொம்ப சூப்பரா இருக்கு. இது இன்னொரு சைட்ல வர பார்டர், செமையா இருக்கும் சாரி. இதுக்கு பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா பிளைன் வரும். இதுக்கு புட்டா டிசைன்ஸ் எதுவும் உள்ள வராது சாரியில. இந்த சாரியோட ஃபுல் வியூ. பார்டர் ரொம்ப ராயலா இருக்கும். கான்ட்ராஸ்ட் வந்து பிங்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஒரு பட்டு சாரிக்கு வர மாதிரி பல்லு டிசைன்ஸ் பண்ணிட்டு பிளவுஸும் வந்து டிசைன் பிளவுஸா பண்ணிருக்காங்க. பிளவுஸ் பாருங்க, ஜக்கார்ட் பிளவுஸ் இதுக்கு பேரு. ரொம்ப நல்லா இருக்கும். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இது நீங்க ஸ்டிச் பண்ணா ஏதாவது கட் ஆகுமா சரி அப்படிலாம் இருக்காது. ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். சாரியோட பிளவுஸ் டிசைன் பேக் சைட் பாருங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரொம்ப நீட்டா இருக்கும். நல்ல மெட்டீரியல் சாஃப்டா இருக்கும். இதுல கலர்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையுமே இப்போ வந்து சாம்பிள் கலர்ஸ் இதெல்லாம் ரெடி ஆன உடனே சாரீஸை ரெடி பண்ணி நம்ம வாஷிங் ப்ராசஸ் பண்ணிட்டு டசல் போட்டு கொண்டு வந்தாச்சு. இதுல என்ன புக்காக புக்காக சாரீஸ் அடுத்தடுத்து ரீஸ்டாக் பண்ணிட்டே இருக்க போறோம். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கு. காப்பர் சைட்ல பண்ணிருக்கிற டிசைன், ஈக்குவல் சைஸ் பார்டர். இது வந்து ரெண்டு சைடுமே ஒரே சைஸ் பார்டர் வந்துரும். நல்ல ஒரு இதுவும் டானா கலெக்ஷன் தான். சாரி ரொம்ப ராயலா இருக்கு. Contrast pallu and design blouse. Blouse பாருங்க, நல்ல ஒரு ஜக்கார்ட் பிளவுஸ், ரொம்ப ராயலா இருக்கும். கைக்கு தேய்ச்சி தைச்சிக்கிற மாதிரி பார்டரும் இருக்கும். பிளவுஸ் அடுத்து ஒரு கிரீன் கலர். இது ரெக்ஸானா கிரீன் கலர். அதுக்கு டார்க் குங்கும கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதுல வந்து ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டரும் ஒரு சைடு வந்து குட்டி பார்டரும் வரும். காப்பர் சரி பிளஸ் சில்வர் சரி, இது ரெண்டுமே மாறி மாறி வருது. Contrast pallu and design blouse. Blouse design ரொம்ப அருமையா இருக்கும். இது புது கலெக்ஷன் இது நம்மளோடது. அடுத்து dark bottle green colour. Dark bottle கிரீனுக்கு dark pink colour combination. இந்த கிரீன் மிக்ஸ் பிங்க் வரதுனால இது வந்து ஒரு மெரூன் கலர்ல வந்து பார்டர் கிடைக்கும். செமையா இருக்கு saree. Contrast pallu and blouse. Blouse design blouse. பல்லு ரொம்ப ராயலா இருக்கும். நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வர மாதிரி பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்டர் சாரி வேணுங்கிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் வந்து லக்ஸரி சாரிக்கு வர அதே மெட்டீரியல் தான். ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே கோல்டு வார்ப்பு, அந்த கிளிட்டர் லுக் இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்து ஒரு பிங்க் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பிங்க்கும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு வார்ப்பு தெரியும். கான்ட்ராஸ்ட் கலர்ல அந்த ஒரு குங்கும கலர்ல பார்டர் கொடுத்து அதுல வந்து காப்பர் சரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ஃபினிஷிங் பாருங்க, ரொம்ப நீட்டா இருக்கும். இது ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடு வருது. Dark maroon colour combination, coffee brown colour combination, contrast pallu and blouse. பிளவுஸும் design blouse நல்லா ஒரு பட்டு சாரி மாதிரி தான் இருக்கும். பட்ஜெட் ரேஞ்சு. ஆனால் சாரியோட ஃபினிஷிங்கும் சாரியோட கலரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். இதெல்லாம் ஷோரூம் ப்ரைஸ் 1500 வரைக்கும் இருக்கும். இது நம்ம ஹோல்சேல் ப்ரைஸை விட ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் ஒரு அழகான கலெக்ஷன், பிடிச்சிருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன். ஸ்னேகா கிரீனுக்கு dark bottle green colour combination, contrast pallu and design blouse. Pallu design ரிச்சாக இருக்கு பாருங்க. பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்து olive green colour. Olive green கலருக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு பட்டு பிங்க்கு. இந்த கிரீன் மிக்ஸ் பிங்க் வரதுனால இந்த மெஜந்தா கலர்ல பார்டர் கொடுத்து அதில் காப்பர் சரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ராயலாக இருக்குது saree. Contrast pallu and blouse. Blouse design ஃபோட்டோஸில் blouse தெரிகிற மாதிரி பிக்சர் எடுக்கலை. ஸோ வீடியோலையே பார்த்துக்கோங்க ப்ளவுஸ் பிக்சரு. இந்த பிளைன் சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே ஜக்கார்ட் ப்ளவுஸ் தான், டிசைன் ப்ளவுஸ் தான் வரும். இந்த ஒரு நியூட்ரா நல்லா இருக்கு ரொம்ப. சாரியோட அந்த இதே டிசைன்ஸே ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து ஒரு கிரீன் கலர். இது ஸ்னேகா கிரீன். அதுக்கு dark maroon colour combination, contrast pallu and design blouse. Equal size border ரெண்டு சைடுமே வரும். அடுத்து ஒரு லைட் கலர், லைட் கலர்ஸும் இருக்கு. இதுக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் பிங்க் பார்த்தீங்க ஒரு ஹாட் பிங்க் மாதிரி கொடுத்து அதில் டிசைன்ஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. Contrast pallu and blouse. Blouse design blouse.
அடுத்து டார்க் பர்பிள் கலர். பர்பிள் கலருக்கு மெரூன் கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குது சாரி. இந்த பர்பிள் மிக்ஸ் மெரூனுக்கு வர அந்த ஒரு டபுள் கலரில் பார்டர் கொடுத்து அதில் காப்பர் சாரி ஒர்க் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து டீல் ப்ளூ கலர். இந்த மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். இது நார்மல் வாஷே பண்ணலாம். பட் சாரி பார்த்தீங்கன்னா எல்லாமே லக்ஸரி மெட்டீரியலுங்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு லைஃப் வேணும் அப்படின்னும் போது ட்ரை வாஷ் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கும் 80 to 90 centimetres blouse இது இருக்கும், லென்த் இருக்கும். அடுத்து ஒரு குங்குமம் கலர்ல வர மாதிரி ஒரு பிங்க், மேட் பிங்க். இதுக்கு dark bottle green colour combination. அட்டகாசமான காம்பினேஷன். சாரி ரொம்ப சூப்பராக இருக்கு. Contrast pallu and design blouse. Wholesale ரேட்டை விடவே ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல இருக்கு. இந்த பார்டருக்கே அதிகமான ஒர்க் இருக்கு. அடுத்து ஒரு ரெட் கலர். இது மேட் ரெட். இதுக்கு dark bottle green colour combination. Contrast pallu and design blouse. Pallu design, blouse design ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து மெரூன் கலர். மெரூன் கலருக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன். இதுக்கு இன்னும் ஒரு டார்க் கலர்ல இந்த ஜரி வர்றது இன்னும் நல்லா இருக்கும். அந்த ஜரி ஒர்க்கோட colour. Contrast pallu and blouse, design blouse. எல்லாமே சாம்பிள் சாரி. சாம்பிள் சாரியே ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. அடுத்து கிரீன் கலர், நல்ல ஒரு ஃபாரஸ்ட் கிரீன் கலர், அழகா இருக்கு இந்த கலருக்கு. Pink colour combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு பட்டு பிங்க். இதுவும் டானா ஒர்க் சாரி தான். கலர் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். அடுத்து ஒரு எமரல் கிரீன், அதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். இது ரெண்டும் contrast pallu and design blouse. Blouse பாருங்க, நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வர பிளவுஸ் கலர் மாதிரி இருக்கு.